வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், பூச்சி விரட்டி அடிக்கும் விவசாயிகள், உலர்த்தும் விவசாயிகள், விதைப்பு பணி விவசாயிகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை. பொது பணிகளுக்கும் அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 26 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வங்கக்கடலில் உருவாகி தமிழ்நாட்டின் கரையை தொட்டு வடகடலோரத்திற்கு நேற்றே மழைப்பொழிவை தொடங்கி தற்பொழுது கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டம் வரைக்கும் வட உள் மாவட்ட பகுதிகளிலே திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டத்தின் உள்பகுதி உளுந்தூர்பேட்டை ஒட்டிய விருதாச்சலம் பகுதி வரைக்கும் மழைப்பொழிவை தொடக்கி இருக்கிற நிகழ்வு படிப்படியாக டெல்டாவின் தெற்கு பகுதிக்கு தொடக்குவதற்கு முன்பே கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட உள்பகுதிகளுக்கும் திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் தான் முதல்ல மழைப்பொழிவை தொடக்கம். காரணம், குறைந்த அழுத்த பகுதியாக டெல்டாவில் இருக்கும். அதனால டெல்டாவிற்கு மழை இல்லை என்று நினைத்து விடாதீர். அதாவது விதைப்பு விவசாயிகள் மற்றும் பூச்சி விரட்டி அடிக்கும் விவசாயிகள், உலர்த்தும் விவசாயிகள் எச்சரிக்கை தேவை. 48 மணி நேரம் கழித்து நீங்கள் அறுவடை செய்யலாம். அல்லது உங்களுக்கு இப்போ உடனடியாக அறுவடை செய்யணுமா, உங்களுக்கு மழை வருவதற்குள் முடிந்தால் அறுவடை செய்யலாம். ஆனால் எந்த நேரம் வேணாலும் மழைப்பொழிவு டெல்டாவில் தொடங்கலாம். முதல்ல மழைப்பொழிவு டெல்டாவின் வடக்கு பகுதியிலையும், பிறகு டெல்டாவின் மேற்கு பகுதியிலையும், பிறகுதான் இறுதியில தான் டெல்டாவின் தெற்கு பகுதியில் மழைப்பொழிவு தொடங்கும். அதுக்கப்புறம் தான் புதுக்கோட்டைக்கு தொடங்கும். ஏன்னா காற்று குவிதல் என்பது வடக்கிலிருந்து வடமேற்கிலிருந்து மேற்கு பகுதியில் தான் முதல்ல ஏற்படுத்தும். குறைந்த அழுத்த பகுதி டெல்டாவை ஒட்டி நீடிக்கும் என்பதனால டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய அந்த டெல்டாவிற்கு வரக்கூடிய டெல்டா வழியாக பயணிக்கக்கூடிய குறைந்த அழுத்த பகுதி மேற்கு தென்மேற்கு திசையை நோக்கி நகர்ந்த பிறகுதான் கிழக்கு காற்று நுழையும். இருந்தாலும் மழை இல்லை, பெய்யாமல் போய்விடும் என்று நினைத்துக் கொண்டிருக்க வேண்டாம். இப்பொழுதே உளுந்தூர்பேட்டைக்கு வடக்கே உள்ள எல்லா பகுதிகளிலுமே, கள்ளக்குறிச்சி மாவட்டம் இப்ப பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி தலைநகர் பகுதிகளிலே கனமழை பொழிவு பொழியும். அதே போல சங்கராபுரம் மற்றும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் திருக்கோயிலூர், செஞ்சி உள்ளிட்ட பகுதிகள் எல்லாமே கனமழை பொழிவு. திருவண்ணாமலை மாவட்டத்திலும் அச்சுறுத்தும் மழையாக, அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழையாக, நிலக்கடலை விதைப்பு போன்ற பல்வேறு விதைப்புகளுக்கு இடையூறு கொடுக்கும் மழையாக பொழிந்து கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு கண்டிப்பாக மதுரை மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், நீலகிரி, கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கும், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கண்டிப்பாக இன்றைக்கு இரவு, நாளை அதிகாலை நல்ல மழை பொழிவை கொடுக்கும். வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் தான் உள்ளே மழை பொழிவை கொடுக்கும். வெயில் வந்துவிட்டது, இதனால மழை பொழியாது என்று நினைத்து ஏதேனும் ஒரு மழை பெய்யாது என்று நினைத்து வேற ஏதேனும் விவசாய பணிகளை தொடக்கிவிட வேண்டாம். ஆனால் கண்டிப்பாக 48 மணி நேரத்தில் எந்த மணி நேரம் வேணாலும் உங்களுக்கு மழை பொழியலாம். கண்டிப்பாக எந்த மழை தொடங்கியதிலிருந்து நான் 27ஆம் தேதி நள்ளிரவு வரை மழை இருக்கு. இன்றைக்கு தொடங்கிய இடத்துல 27ஆம் தேதி நள்ளிரவு வரை. ஒருவேளை சில இடத்துல நாளைக்கு அதிகாலை தான் தொடங்கும். சில இடங்களில் தென் மாவட்டங்களில் நாளை மதியம் கூட சில இடத்துல தொடங்குவதற்கு தாமதம் ஏற்படும். ஏன்னா குறைந்த அழுத்த பகுதி தென் மாவட்டங்கள் வழியாக தெற்கு கேரளா, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை வழியாகத்தான் இது அரபிக்கடலோட லட்சத்தீவு மற்றும் குமரி கடற்பகுதிக்கு தெற்கே இருக்கக்கூடிய மாலத்தீவுக்கு இடைப்பட்ட பகுதிக்கு போக போகுது. அதனால தெற்கே நகர நகர தான் தெற்கே மழை தொடங்கும். தெற்கே நகர நகர வடக்கே இருக்கக்கூடிய மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். விட்டு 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 48 மணி நேரம் தொடங்கிய இடத்தில் தொடரும். எங்கே தொடங்குவது தாமதம் ஏற்பட்டாலும் நிறைவடையும் நேரம் எல்லோருக்கும் ஒன்றுதான், 28ஆம் தேதி அதிகாலை. ஆக நாளை மாலை தொடங்கிய இடம் அது திருநெல்வேலி கன்னியாகுமரியாக இருந்தாலும், அதாவது நாளை மதியம் காலை கூட தொடங்கலாம், சொல்றேன் உச்சபட்ச தாமதம் ஏற்படும் பட்சத்தில் அது எங்கே தொடங்கினாலும் 28ஆம் தேதி அதிகாலையோட இந்த சுற்றின் மழை நிறைவடையும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் எல்லோருக்கும் மழை உண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவசரமாக உங்களுக்கு பூச்சி விரட்டு அடிக்கணும்னா நீங்கள் காசு நிறையா வேணா போனாலும் பரவாயில்லை, அது நஷ்டம் ஏற்பட்டாலும் பரவாயில்ல, ஆனால் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்குது, அதனால பூச்சி விரட்டு அடிச்சு ஆகணும்னா அடிக்கலாம். ஆனால் உங்களுக்கு பரவாயில்லை, 2 நாள் வரைக்கும் தாக்கு பிடிக்கும், பெரிய அளவிலே பாதிப்பு ஏற்படுத்தாதுன்னா நீங்கள் 28ஆம் தேதி பூச்சி விரட்டு அடிங்க. சொல்றது புரியுதுங்களா? அறுவடை பணி இப்போ வரக்கூடிய மழை பாதிக்கும்னா நீங்கள் விரைந்து அறுவடை செய்ய முடிந்தால் இன்றைக்கு அறுவடை செய்யலாம், இல்லை என்றால் நீங்கள் 28ஆம் தேதிக்கு மேலே அறுவடை செய்யலாம். ஒருவேளை நிலக்கடலை விதைச்சிட்டு இருக்கீங்க, இப்போ ஒருவேளை உங்களால் நான் வந்து எதையும் நான் தடுக்க விரும்பலை, ஏன்னா விதைத்திருந்தால் இன்னும் முளைத்து வந்திருக்கும், தண்ணீர் பாய்ச்சுவதற்கு ஏற்ற மழையாக இது இருந்திருக்கும் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கிறீங்க. அதனால் நான் சொல்கிறேன், விதைப்பை உங்கள்கிட்ட விட்டுறேன். ஆனால் 2 நாள் மழை இருக்குது, இன்றைக்கும் நாளைக்கும். அனுபவ பாடம் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு புரியும். அதுவரை உங்களுக்கு வானம் தெளிவாக இருக்கிறதே, வெயில் அடிக்கிறதே, பனி பொழிகிறதே, இதையெல்லாம் மனதில் நினைத்து கொண்டு உங்கள் வேலையை எவ்வளவு வானிலை அறிக்கை சொன்னாலும் கேட்டுக்கொண்டு நீங்கள் செய்து கொண்டு தான் இருப்பீர்கள். அதில் நான் தலையிட விரும்பவில்லை. நேற்றைக்கு 2 நாளாக கத்தி, 2 நாளாக அல்ல, நிகழ்வு எங்கே போனாலும் சுற்றி தமிழ்நாட்டிற்கு திரும்பி வந்து தான் ஆகும். தமிழ்நாடு ஊடாக டெல்டா மாவட்டங்கள் வழியாக செயலிழந்து தான் மேற்கு நோக்கி போகும் என்று சொன்னோம். அதே போலதான் இப்பொழுது மேற்கு தென்மேற்கு திசை நோக்கி நகர்ந்து கடலூர் மாவட்டம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டம் வழியாக இது நுழைய தொடங்கி டெல்டாவின் வழியே செயலிழந்து ஒரு தாழ்வு பகுதியாக தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழி அரபிக்கடல் போக போகிறது. ஆகவே இந்த மழை பொழிவு இன்றைக்கு பொழிகிற வேகத்தை பார்த்து திருவண்ணாமலை மாவட்டத்திலும் கள்ளக்குறிச்சி விழுப்புரம் மாவட்டத்திலும் அறுவடைக்கு, நெல் அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில தற்பொழுது பெய்த மழை நெல் கதிரை சாய்த்து விட்டது என்று பதட்டத்துடன் கைபேசியில் அழைக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்காக சொல்வது ஒன்றே ஒன்றுதான், வானிலை அறிக்கை என்பது உங்களுக்காக சொல்கிறேன், முன்னெச்சரிக்கைக்காக தான் சொல்றோமே தவிர உங்களுக்கு பொழிந்தாலும் பொழியாவிட்டாலும் காரணத்தை புரிந்து கொண்டு இயற்கை அமைப்பை புரிந்து கொண்டு நீங்கள் பொறுத்திருக்காவிட்டால் உண்மை சொல்வதற்கே எனக்கு தயக்கம் ஏற்படும். அதனால தான். ஆகவே நிகழ்வு 19, 20ஆம் தேதி வந்திருந்தால் டெல்டாவில் வெள்ளம், அது வராமல் கரையோரத்தில் இருந்து கடலிலே கொட்டிவிட்டு கரையேற முடியாமல் விலகி சுற்றி திரிந்துவிட்டு மீண்டும் வருகிறது. ஆகவே அன்றே சொல்லிவிட்டோம், விலகி போனாலும் மீண்டும் வரும் என்று. இதையெல்லாம் நீங்கள் புரிதல் வேண்டும். அதற்கு முன்பு 12, 13ஆம் தேதி கடமழை பொழிவை 20 சென்டிமீட்டருக்கு மேல பல மாவட்டங்களுக்கு கொடுத்து விட்டுத்தான் போனது. பெரிய அளவிலே ஒரு நாள் பட்டியல் இருந்தது. தமிழ்நாட்டிலே எல்லா இடங்களுக்கும் 10, எல்லா மாவட்டத்துக்கும் 10க்கு மேலே பொழிந்திருந்தது. 54 சென்டிமீட்டர் வரைக்கும் அதிகபட்ச மழை பொழிந்த நாள் அது. ஆகவே அந்த நாளுக்கு பிறகு ஒரு நிகழ்வு வந்தது. அந்த நிகழ்வு விலகி சென்றது. இருந்தாலும் திரும்ப வந்து கொண்டிருக்கிறது. ஒரு வாரம் இடைவெளி கொடுத்து விட்டது, அவ்வளவுதான். இடைவெளி கொடுத்தாலும் வெப்பச்சலன இடைமழையாக இடிமழை பொழிவாக எல்லா மாவட்டங்களிலும் பொழிந்து கொண்டுதான் இருந்தது. அந்த நாளில் கூட கிருஷ்ணகிரியில் பெய்தது, சேலத்தில் பெய்தது, அதே போல திண்டுக்கல் மாவட்டத்தில் கூட பெய்தது, அதே போல மதுரை உள்ளிட்ட பகுதிகளிலும் பொழிந்தது. இன்னும் டெல்டா மாவட்டத்தில் நீடாமங்கலத்தில் கூட 7 சென்டிமீட்டர் பொழிந்தது. பல இடங்களில் மழை பொழிந்தது. ஆகவே மழை பொழிவு 2 நாட்களுக்கு இருக்கிறது. இதை நீங்கள் நினைவில் கொண்டு இன்றைக்கு எந்த நேரம் வேணாலும் டெல்டாவில் மழை தொடங்கலாம். ஆனால் பூச்சி விரட்டி அடிப்பதற்கு அடித்தால் 4 மணி நேரம் உங்களுக்கு மழை இல்லாத நேரமாக இருக்கலாம், நீங்கள் இருக்க வேண்டும். ஆகவே நீங்கள் இப்பொழுது அடிக்க தொடங்கினாலும் ஒரு 4 மணி நேரமாகும் நீங்கள் அடிப்பதற்கு. அதற்கு பிறகு 4 மணி நேரம் உங்களுக்கு வேண்டும் என்றால் 8 மணி நேரம் இடைவெளி என்பது இருக்கவே இருக்க வாய்ப்பில்லை. ஆகவே 28, 29, 30 தேதிகளிலே, 30ஆம் தேதி மழை வந்துடும். அடுத்தது 28, 29 தேதிகளிலே நீங்கள் பூச்சி விரட்டி அடிக்கலாம். அறுவடை செய்து மக்காச்சோளம் சிலர் தரையிலே போட்டு வைத்திருக்கிறார்கள், அதை பக்குவப்படுத்திடுங்கள். கண்டிப்பாக இன்றைக்கு கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் மற்றும் நீலகிரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களுக்கும் மதுரைக்கும் திருச்சிக்கும் கண்டிப்பாக இன்றைக்கு நள்ளிரவிலே மழை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு, மாலைக்கு பிறகு மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்திட வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.